Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்றத நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ் வந்து தினசரி மொபைலில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் தரப்போகக்கூடிய புதிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடம் மார்ச் மாதம் 14ஆம் நாள்ங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க. காரடையான் நோன்பு தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 10 கூடிய சந்திர பகவான் இன்றைய தினம் குருவுடன் சேர்ந்து ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்புங்க. மேலும் ராசி அதிபதி சுக்கிர பகவான் இன்றைய தினம் 5ஆம் இடத்துல சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையுடன் ஏற்பட்டுள்ளது. மிகச்சிறந்த யோகத்தை ஏற்படுத்தி தருதுங்க. மேலும் 5 கூடையவனும் அங்கே கூடவே இருக்கிறாருங்க. இன்றைய தினம் 5ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய், சுக்கிரன், சனி ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு நல்ல பொலிவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. எந்த வகையில இன்னும் சிறப்பாக பொலிவு மேம்படும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் தோற்ற அமைப்புல பொலிவு கூடக்கூடிய யோகம் இப்பொழுது சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மனசுல இறை வழிபாடுகள் பக்தி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிறைய காரியங்களில் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக வெற்றிகளை பெற முடியுங்கிறதுனால நிறைய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதிலும் குறிப்பாக உங்களது குழந்தைகளுக்காக, அவருடைய வளர்ச்சிக்காக, உங்க குழந்தைகளுடைய தேவைகளுக்காக நீங்க நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணும்போது, நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நீங்கள் உங்க குழந்தைகளுக்கு வேண்டியதை செய்து கொடுத்து மன நிறைவு பெற முடியும். உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளை மகிழ்ச்சியாக அனுபவிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப தித்திப்பாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நீங்க ஒற்றுமையாக இருந்து சண்டை சச்சரவுகள் எல்லாத்தையும் நீங்க வந்து இப்போ நீக்கிக் கொள்ள முடியுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கிறது ரொம்ப அவசியங்க. அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா அது குடும்பத்தோடு கலந்துக்கங்க. இன்னும் நல்ல ஒரு வளர்ச்சி நீங்கள் கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு காண முடியுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் நல்லாவே இருக்குங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் இன்னும் அதிகமாக கூடும். உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. குறிப்பாக உங்களுக்கு மேலதிகாரிகள், உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஒத்துழைப்பெல்லாம் இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. நல்ல செய்திகளும் நற்செய்திகளும் இன்னைக்கு உங்களுக்கு வெளியிலிருந்து வந்து சேரும். அது உங்களுக்கு இன்னும் இனிமையான தினமாக இன்றைய தினத்தை மாற்றித்தர காத்திருக்கு. வியாபார ரீதியாக பார்க்கும்போது அற்புதமான வளர்ச்சி வியாபாரத்தில் இருக்குங்க. நல்ல தனலாபம் உண்டு. பண வரவுகள் வியாபார ரீதியாக வந்துகிட்டே இருக்குங்க. சில ரகசியங்களை இன்றைய தினம் நீங்கள் வியாபாரத்துல நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ உங்களுக்கே வந்து இத்தனை நாள் தெரியலங்கிற ஒரு ஃபீலிங் வந்து இன்னைக்கு தான் உங்களுக்கு ஏற்படும். அந்த மாதிரியான சில ரகசியங்களை இன்னைக்கு நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். ஆன்மீகம் சம்பந்தமான டூர் கூட போகலாங்க. அது உங்களுக்கு நல்ல இனிமை இன்னும் அதிகமாக ஏற்படுத்தி தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளும், அதாவது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உங்களை சக ஊழியர்கள், கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்கள் அனைவருமே உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தர்றதுனால இன்னைக்கு நீங்க நாள் முழுக்க ஹாப்பியாக இருக்க முடியுங்க. சில எதிர்பாலின மக்கள் மூலமாக, அவர்களோட உதவி மூலமாக வியாபாரத்துல நீங்க அதிகமான கேஷ் பெனிஃபிட், அதாவது நிதி நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் வந்து கொண்டே இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் இன்றைய தினம் கூடுதல் பொறுமையை கடைபிடித்து உங்க காதலருக்கு வேண்டியதை செய்து கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா உங்க காதலர் உங்க கடமை உணர்வு வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பார்க்கணும்னு ஆசைப்படுவாரு. எனவே உங்க கடமைகளை நீங்கள் வந்து அவரை சொல்லாமலேயே நீங்கள் வந்து சிறப்பாக நிறைவேற்றி வைத்து உங்க காதலருக்கு வேண்டியதை செய்து கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. நீங்களே எதிர்பார்க்காத வகையில சர்ப்ரைஸான சில கிஃப்ட் இன்னைக்கு உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும் ரிலேட்டிவ் மூலமாக வந்து சேருங்க. அது உங்களுக்கு இன்னும் இனிமை இன்றைய தினத்தை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் காணக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. ஆனா நேரத்தை சிறப்பாக பயன்படுத்தணுங்க இன்றைய தினம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்குங்கிறதுனால முதல்ல நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு உண்டான நேரத்தை ஒதுக்கி கொண்டு அதன் பிறகு உங்களது ஓய்வு நேரத்தை வந்து நீங்க ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்கள் செய்வதற்காக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். சிறந்த ஒரு நாளுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பூங்காக்கு போயிட்டு நீங்க அப்படியே காலார நடக்கலாம். அது உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. ஆனா எந்த சூழ்நிலையிலும் சரிங்க, நீங்க யாரு கூடயும் இன்னைக்கு வாக்குவாதங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு வாக்குவாதங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அப்படி வாக்குவாதம் செய்து கொண்டிருந்தீங்கன்னா உங்களுடைய சீரான மனநிலைக்கு எடுத்து விடக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகிவிடும். அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் உங்க அலுவலக பணிகளில் உங்க உயரதிகாரிகள் எல்லாம், சீனியர்கள் எல்லாருமே ஒரு ஏஞ்சலை போல் நடந்து கொள்வாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில கூடுதல் பொறுமை தேவைங்க. இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலர் அல்லது உங்க வாழ்க்கை துணையிடம் நீங்கள் பேசும்போதும் பழகும் போதும் கண்டிப்பாக அவருக்கு வேண்டியதை செய்து கொடுத்து அவருக்கு நலம் விசாரித்து அவருடைய உண்மையான உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்வது நல்லதுங்க. நீங்கள் உங்க வாழ்க்கை துணையை கண்டுகொள்ளாமல் இருந்தீங்க அப்படின்னா இதனால சில இல்லற வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி அமைவது உங்க கையில் தாங்க இருக்கு. உங்க வாழ்க்கை துணையிடம் நீங்கள் உட்காந்து நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி உட்காந்து பேசி அவருடைய குறைகளை கேட்டறிந்து கொள்வது நல்லதுங்க. அதை நிறைவேற்றீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் உட்காந்து பேசி அவருடைய குறைகளை கேட்டறியுங்கள். உங்களுக்கு அது மூலமாக இல்லற வாழ்க்கை இனிமையாக மாறும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஒயிட் கலரை பயன்படுத்தலாங்க. இன்றைய தினம் ஒயிட் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு 6ஆம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபார ரீதியாக சில முக்கியமான ரகசியங்கள்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பில் இருக்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடைய உங்களுக்கு நெருக்கமான சக ஊழியர்கள் என மற்றவர்களுடைய தேவைகளை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதை நிறைவேற்றி வைப்பீங்க. மற்றவங்க தேவைகளை நிறைவேற்றி வைத்து நீங்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சில ரகசியங்களும் புரியும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் ஹாப்பியான ஒரு நாள் சொல்லலாங்க. வெளியூர்ல இருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் வந்து சேருங்க. உங்க உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். தோற்ற பொலிவுல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் பக்தி நிறைந்த நாள்ங்க. உங்களுக்கு இறை வழிபாடுகளை அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. சில சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்துக்கிட்டு இன்றைய தினம் உற்சாகமாக இருப்பீங்க. அலுவலக பணிகளை உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை உங்களது உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வழங்குவாங்க. எனவே கெத்தான ஒரு நாளுங்க, மதிப்பான ஒரு நாள் இன்றைய தினம், பக்தி நிறைந்த நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.